அரசு பணியை நோக்கி உங்கள் magizhan Channel. இப்படிக்கு அருண்.
அனைவருக்கும் வணக்கம். magizhan Channel உங்கள் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பார்ட் ஒன்று பார்த்தோம், தமிழ் வளர்ச்சித்துறையோட பார்ட் ஒன் பார்த்தோம். இன்றைக்கி வந்து தமிழ் வளர்ச்சித்துறையோட part two பார்க்குறோம். கொஞ்சம் கிளாஸ் புரியலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எதுவும் திருத்தம் செய்ய முடியும்னா திருத்தம் பண்ணிக்கிடுவோம். இப்போ நமக்கு டைம் இல்லை, அதனால தான் ஸ்பீடாக போய்க்கிருக்கோம். இந்த policy note அப்படின்ற டாபிக் வந்து இதோட முக்கியமான ரோல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லோரும் தனியாக அதை எடுத்து தனியாக இதுக்குன்னு உட்காந்து படிக்க மாட்டோம். சரி, இது யாரும் படிக்க மாட்டாங்க அப்படின்ற நோக்கத்துக்காண்டி தான் நம்ம இதை எடுத்து பார்த்துட்டு முக்கியமானதை மட்டும் நோட் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ பிடிஎஃப் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னா ஒரு தடவை வாசித்துக்குங்க. இதே மாதிரி எல்லா வீடியோலையும் பிடிஎஃப் வந்து திஸ் இந்த வாரத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் அப்லோடு பண்ணிடுறேன். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சு எல்லாத்தையும் நீங்கள் ஒரு தடவை வாசிச்சுக்குங்க. இல்லை என்னால் படிக்க முடியல, டைம் இல்லை அப்படின்னா அந்த வீடியோ மட்டும் கேளுங்க, போதும். சரிங்களா? சரி, இப்போ இயல் டூ ரெண்டாவது இப்போ part two ரெண்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொழிபெயர்ப்பு பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாடத்தில் படிச்சிருப்போம். பாரதி மொழிபெயர்ப்பு, அந்த ட்ரெயின், அந்த ஜப்பான்லேருந்து அந்த அணுகுண்டு வீச்சப்போ ஏதோ மொழி தெரியாமல் அணுகுண்டு வந்து உலகமே போச்சு அப்படி இப்படிலாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி இங்கே மொழிபெயர்ப்பு பிரிவு தொகுத்தல், விரித்தல், தொகை விரி, மொழிபெயர்த்து அதர அதற்பட அதற்பட யாத்தலோடு அணை மரபினவே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. தொகுத்தல், விரித்தல், தொகை விரி, மொழிபெயர்த்து அதற்பட யாத்தலோடு அணை மரபினவே அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லுது. முள் முதல் நூலில் முதல் நூலில் உள்ளவற்றை தொகுக்கணும், தொகுத்து நூலாக்கணும், நூலாக்கி விரித்து நூலாக்கணும், தொகுத்தும் விரித்தும் நூலாக்கல், மொழிபெயர்த்தல் எனும் நான்கு வகை வழி நூல்களுள் பற்றி தொல்காப்பியம் எடுத்து இயம்புகிறது. தொகுத்தலை பற்றி சொல்லுது, விரித்து எழுதுவதை பற்றி சொல்லுது, தொகுத்தல் விரித்தலை பற்றி சொல்லுது, மொழிபெயர்த்தல் என்னும் நான்கு வகை வழி நூல் பற்றி தொல்காப்பியம் சொல்லுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொழிபெயர்ப்பு பற்றி இதில் இதை கொடுத்துருக்காங்க, தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. மொழிபெயர்ப்பு இல்லாமல் மொழிபெயர்ப்பு இல்லாமல் ஒரு மொழியின் முன்னேற்றம் என்பதே இல்லை என்றும் கூறும் அளவுக்கு மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாக விளங்குகிறது. சரியா? மொழிபெயர்ப்பு இல்லாமல் ஒரு மொழியின் முன்னேற்றம் முன்னேற்றம் அடையாது என்பதற்கு, மொழியின் முன்னேற்றம் என்பதே இல்லை என்பது கூறுற அளவுக்கும் மொழிபெயர்ப்பு வந்து இன்றியமையாத இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொழி வளம் மொழி வளம் பெறவும் உலக மொழிகளுடன் நட்பு பாராட்டவும் மொழிபெயர்ப்பு அவசியமாகிறது. இது ரொம்ப முக்கியம். மொழி வளம் பெறவும் உலக மொழியுடன் நட்பு பாராட்டவும் மொழிபெயர்ப்பு அவசியமாகும். அலுவலக நடைமுறைகள் தங்கு தடையின்றி நடைபெற மொழிபெயர்ப்பு பங்கு மகத்தானது. அதெல்லாம் தேவையில்ல, அடுத்து வந்துருங்க, போதும்.
அதில் அந்த மொழிபெயர்ப்பில் வந்து எதை மட்டும் பார்த்துக்கணும் அப்படின்னா, அந்த யார் சொல்லியிருக்கா, தொல்காப்பியம் சொல்லியிருக்காங்க, அந்த இதை பார்த்துக்குங்க. கேட்டாங்க எக்ஸாமில் கேட்டாங்கன்னா போட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்து இயல் மூணு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் முதலி திட்ட இயக்கம். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கம். இது ஒன்றும் இல்லை, எப்போ ஆரம்பித்தாங்க, எங்கே ஆரம்பித்தாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. தோற்றம். தமிழ் உயர்ந்தால் தமிழ்நாடு தானே உயரும், அறிவுயரும் அறமும் ஓங்கும். தமிழ் உயர்ந்தால் தமிழ்நாடு தான் உயரும், தமிழ்நாடு தான் உயரும், அறிவு உயரும், அறமும் ஓங்கும். யார் சொன்னது யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். யார் சொல்கிறாரு? பாவேந்தர் பாரதிதாசன். அப்படின்னு என்ன சொல்கிறாப்புல? தமிழ் உயர்ந்தால் தமிழ்நாடு தான் உயரும், அறிவு உயரும், அறமும் ஓங்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். அகராதி பணி என்பது மொழியை காக்கும் நுட்பமான ஆய்வுப் பணி ஆகும். அகராதி பணி வழியாக அருந்தமிழன் சொல்வளத்தை பாதுகாப்பதற்காக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுல அகர முதலி திட்ட இயக்கம் தொடங்கப்பட்டது. அவ்வளோதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கம் முன்னாள் முதல்வர் கலைஞர், நாங்கள் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நான் வச்சுங்க வருஷத்தை நான் வச்சுங்க. இதுக்கு நான் அகராதி பணி வழியாக அருந்தமிழின் சொல் வளத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் எது அந்த சொல் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அகர முதலி திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதே நம் இலக்கு. இவ்விலக்கினை எய்தும் வகையில் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்கம் தொடர்ந்து தமிழ் பணியை ஆற்றி வருகிறது. அவ்வளோதான், தேவையில்லை. அங்கே பாருங்க, இந்த இது முக்கிய நோக்கம். சொற்கள் புழங்க புழங்க புழங்கப்படும் வரை மொழிகள் வாழும். சொற்களை காக்கா காத்தால்தான் மொழிகளை காக்க முடியும். சொற்கள் காலந்தோறும் நிலைக்க அகராதிகள் இயற்றப்பட வேண்டும். மொழிபெயர்ப்பு உயிர்ப்புடன் அமைய கலைச்சொல்லாக்கம் இன்றியமையாததாகும். அகராதி உருவாக்கம், கலைச்சொல்லாக்கம் என்ற இரு முதன்மையான ஆக்கப்பணிகளை செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்டம் செய்து வருகிறது. சொற்களுள் புழங்கப்படும் வரை மொழிகள் வாழும். சொற்களை காத்தால்தான் மொழிகளை காக்க முடியும். சொற்கள் காலந்தோறும் நிலைக்க அகராதிகள் இயற்றப்பட வேண்டும். மொழிபெயர்ப்பு உயிர்ப்புடன் அமைய கலைச்சொல்லாக்கம் இன்றியமையாததாகும். அகராதி உருவாக்கம், கலைச்சொல்லாக்கம் என்ற இரு முதன்மையான ஆக்கப்பணிகளை செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும் கொடுத்துருக்காங்க. அதான் அடுத்து வந்துருங்க. அடுத்து தமிழ் பேசி செயலி. தமிழ் பேசி செயலின்னு ஒரு செயலி இருக்குது. இது என்ன பண்ணோம்னா தமிழ்நாட்டுக்கு வர்ற பிற மொழியினருக்கு பயன்படும் வகையில் வந்து அகராதியோட ஒரு குறுஞ்செயலி செயல்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் பேசி செயலி மட்டும் பார்த்துக்குங்க. பிற மொழிகளுக்கு பயன்படும் வகையில் வந்து ஒரு குறுஞ்செயலி, அது என்னென்னா பன்மொழி அகராதியுடன் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
தமிழ் கலைக்கழகம் தமிழ் கலைக்கழகம் தமிழ் கலைக்கழகம் எந்த வருஷம் மட்டும் ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்துக்குங்க. தமிழ் கலைக்கழகம் எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினாறு. தமிழ் கலைக்கழகம் எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினாறு. தமிழ் கலைக்கழகம் தமிழ் கலைக்கழகம் எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு. இதோட நோக்கம் என்னென்னா, பழமை வாய்ந்த மொழியான தமிழ் மொழியை காக்கும் நோக்கில் அன்றாடம் பயன்பாட்டிற்கு வரும் பிறமொழி சொற்களுக்கு நிகரான தமிழ் சொற்களை தரப்படுத்தி ஊடகங்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும் மொழியாளருக்கும் வழங்கும் நோக்கில். ஒன்றும் இல்லை, அன்றாட பயன்பாட்டிற்கான பிறமொழி சொற்களை ஃபுல்லாக டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் சொல்லை வந்து கொடுக்குறாங்க ஊடகங்களுக்கு, அறிவியலாளருக்கு, மொழியாளருக்கு. கொடுக்குற நோக்கு ரெண்டாயிரத்தி தமிழ் கலை களஞ்சியம் ரெண்டாயிரத்தி பதினாறில் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து சொற்குவை வலைத்தளம். சொற்குவை வலைத்தளம் இந்த இது முக்கியம். உலகுக்கு தமிழ் மொழியின் உயர்வுதனை காட்டுவது சொற்பொருக்க சொற்பெருக்கமாகும். உலகுக்கு தமிழ் மொழியின் உயர்வுதனை காட்டுவது சொற்பெருக்கமாகும் சொன்னவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். அதை மட்டும் பார்த்துங்க, வேறு எதுவும் தேவையில்ல. வலைதளம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி நாலு வரைக்கும் பதினஞ்சு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு சொற்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துங்க, உலகுக்கு தமிழ் மொழியின் உயர்வுதனை காட்டுவது சொற்பெருக்கம். இந்த சொற்பெருக்கம் இருந்தால் தான் தமிழ் உயர்வு அப்படின்றத காமிக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொன்னா பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறாப்புல. தமிழ் அகராதியியல் நாள் விழா. தமிழ் அகராதியியல் நாள் விழா நம்ம வீரமாமுனிவர் இருக்காங்களே, தமிழ் அகராதிகளின் தந்தை, சதுர அகராதி உள்ளிட்ட பல்வேறு அகராதிகளை இயற்றி வரும் ச தமிழ் அகராதிகளின் தந்தை என்று போற்றப்படுவதுமாகிய வீரமாமுனிவரின் தமிழ் பணியை போற்றும் வகையில் அவர் பிறந்த நாளான நவம்பர் எட்டு, நல்லா நான் வச்சுக்கோங்க, நவம்பர் எட்டு, அவர் பிறந்த நாளான நவம்பர் எட்டு அகர முதல் இயக்கத்தால் தமிழ் அகராதி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் அகராதிகள் நாள் வந்து வீரமாமுனிவரோட பிறந்த நாள். தமிழ் அகராதி நாள் இப்போ நவம்பர் நவம்பர் எட்டு. ஏன் இந்த எட்டை கொண்டாடுறோம் அப்படின்னா வீரமாமுனிவரோட பிறந்த நாள். அந்த வீரமாமுனிவர் கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்ற வீரமாமுனிவரோட பிறந்த நாள் அதுதான். வீரமாமுனிவரோட பிறந்த நாள் கான்ஸ்டாண்டி ஜோசப் பெஸ்கி அப்படின்ற வீரமாமுனிவரோட பிறந்த நாள் தான் அது. அதனால் நான் வச்சுக்கோங்க, சதுர அகராதி உள்ளிட்ட அகராதி இயற்றி வரும் தமிழ் அகரா அகரா அகரதி அகராதியியலின் தந்தை போற்றப்படுகிற வீரமாமுனிவர் தமிழ் பணியை போற்றும் வகையில் அவர் பிறந்த நாளான நவம்பர் எட்டை அகரமொழி இயக்கத்தால் தமிழ் அகராதி நாளாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமானது நான் வச்சுக்கோங்க. அகராதி ஆய்வு மலர்.
அகராதி ஆய்வு மலர் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அதாவது பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகள். விருதுகள். தேவநேய பாவாணர் விருது. தேவநேய தமிழ் வேர்ச்சொல்லாய்வில் தனித்தடம் தமிழ் வேர்ச்சொல்லாய்வில் தனித்தடம் பதித்த மொழிஞாயிறு தேவநேய பாவாணரை அடியொற்றி தமிழ் சொல்லாய்விலும் தமிழ் அகராதி படைத்தலிலும் சிறந்து விளங்கி வரும் தகுதி வாய்ந்த உள்நாட்டு அகராதியியல் அறிஞர் ஒருவருக்கு தேவநேய பாவாணர் விருது ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் விருது தொகை ரூபாய் ரெண்டு லட்சம் ஒரு சவரன் தங்கப்பதக்கம் வழங்கி சிறப்பு செய்கிறது சிறப்பு செய்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நான்கு இளைஞருக்கு விருது வழங்கப்படுகிறது வழங்கப்பட்டுள்ளது. தேவநேய பாவாணர் விருது. தமிழ் வேர்ச்சொல் தனித்தடம் பதித்த மொழி அறிஞர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரை அடியொற்றி தமிழ் சொல்லாய்விலும் தமிழ் அகராதி படைத்தலிலும் சிறந்து வழங்கி சிறந்து விளங்கி வரும் தகுதி வாய்ந்த உள்நாட்டு அகராதியல் அறிஞருக்கு வந்து இந்த தேவநேய பாவாணர் விருது வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வீரமாமுனிவர் விருது. வீரமாமுனிவர் விருது வீரமாமுனிவரின் படைப்பாக்க நெறியை பின்பற்றி தமிழ் அகராதிகளை வெளியிட்டன தமிழ் அகராதிகளை வெளியிட்டுள்ள தமிழை தாய்மொழியாக கொண்டிராத, இதுதான் முக்கியம், தமிழை தாய்மொழியாக கொண்டிராத பிறப்பால் வெளிநாட்டைச் சேர்ந்த பிறப்பால் வெளிநாட்டைச் சேர்ந்த வெளிநாடு வாழ் அகராதியல் அறிஞர்கள், இந்தியாவின் பிற மாநிலங்களில் வாழும் அகராதியல் அறிஞர்கள், தமிழ்நாட்டில் வாழும் அகராதியல் அறிஞர்கள் ஆகியோரிலிருந்து தகுதி வாய்ந்த ஒருவரை தேர்ந்தெடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் வீரமாமுனிவர் விருது வழங்கப்படுகிறது. இது மட்டும் வச்சுங்க. வீரமாமுனிவர் ஏன்னா கான்ஸ்டன் இத்தாலியன் ஜோசப் கான்ஸ்டன் ஜோசப் வெளிநாட்டிலேருந்து வந்தவர். அவர் தமிழ் அகராதி நிறைய வெளியிட்டிருக்காரு. அதனால் தமிழ்நா தமிழை தாய்மொழியாக தாய்மொழியாக கொண்டிராத பிறப்பால் வெளிநாட்டை சேர்ந்தவர் எங்கே வேணாலும் வாழ்ந்துக்கலாம், தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கலாம். ஆனால் தமிழில் அவரோட தாய்மொழி வந்து தமிழாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீரமாமுனிவர் விருது இதை மட்டும் நான் வச்சுங்க, ஏன்னா கூற்றில் வச்சாங்கன்னா கேட்டுருவாங்க. அடுத்து தூய தமிழ் பற்றாளர் விருது. பிறமொழி சொற்களை பயன்படுத்தாமல் நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்தணும் அலைபேசியில் நேர்காணல் செய்து நடுவர் வழங்கும் மதிப்பின் அடிப்படையில் மாவட்டந்தோறும் ஒருவரை தேர்ந்தெடுத்து தூயம் தூயம் த தூய தமிழ் பற்றாளர் விருது வழங்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் அந்த ச விஜய் டிவிலலாம் போடுவாங்க தூயத்தல் தூய தமிழில் பேசணும்னு சொல்லிட்டு. அது மாதிரி அன்றாட வாழ்க்கையில் வந்து பிறமொழி சொற்களை பயன்படுத்தாமல் நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்துவரிடம் அலைபேசியில் நேர்காணல் செய்கிறாங்க. நல்ல தமிழை பயன்படுத்தணும், அவ்வளோதான். தூய தமிழ் பற்றாளர் விருது கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மூணு வழங்கப்படுது. தூய தமிழ் ஊடக விருது அப்படின்னா சொற்களின்றி தூய தமிழை சொல்கிற ஊடகத்துக்கு கொடுப்பாங்க. அச்சு ஊடகத்துக்கும், அதாவது நியூஸ் பேப்பருக்கும் செய்தித்தாள்களுக்கும் ரெண்டுத்துக்குமே கொடுப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்திலேருந்து வருது. தூய தமிழ், அது பேர் ஊடக விருது.
நற்றமிழ் பாவலர் விருது. பிறமொழி கலப்பில்லாத தூய தமிழ் சொற்களையும் பாடுபொருளுக்கேற்ப புதிய புதிய கலைச்சொற்களையும் கொண்டு கவிதை கவிதை இயற்றும் கவிஞர்கள் மரபு கவிஞர்கள் ஒருவரையும் புது கவிஞர் ஒருவரையும், இது யாருன்னா கவிஞர் கொடுக்க போகிறாங்க, மரபு கவிஞருக்கு புது கவிஞருக்கு நற்றமிழ் பாவலர் விருது. இது என்ன பிற மொழி கலப்பில்லாமல் இருக்கணும், புதிய புதிய தமிழ் சொற்களை கொண்டு கவிதை இயற்றும், புதிய த கலை சொற்களை கொண்டு தமிழ் கவிதை இயற்றும் மரபு கவிஞருக்கும் புது கவிஞருக்கும் ஒருவரை தேர்ந்தெடுத்து நற்றமிழ் பாவலர் விருது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வழங்கப்படுது. சொல்வயல் திங்கள் மின்னிதழ் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன்லேருந்து ஜூன் மாதத்துலேருந்து திங்கள் தோறும் மா திங்கள்னா மாதம் மாதத்திலிருந்து திங்கள் தோறும் ஜூன் மாதத்திலிருந்து திங்கள் தோறும் மின்னிதழ் வெளியிடப்படுகிறது. உலகத்தின் எந்த மூலையில் ப யார் வேண்டுமானாலும் பார்த்து பதிவிறக்கம் படித்து வகைமையில் சொல்வயல் மின்னிதழ் சொற்குவை வலைதளத்தில் வெளியிடப்பட்டு வருகிறது. அகராதியல், சொல்லாக்கங்கள், சொல்லாய்வுகள், மொழியியல் போன்ற செய்திகளை உள்ளடக்கிய சொல்வயல் மின்னிதழ் புலனம் வழியாகவும் பகிரப்பட்டு வருகிறது. இது வரைக்கும் நாற்பத்தெட்டு வந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து சொற்குவை மாணவ மாணவ தூதுவர் பயிற்சி திட்டம். கலை சொல்லாக்க ஆற்றலை கற்றல் கல்லூரி மாணவரிடம் கொண்டு சேர்த்து அவர் ஆற்றலை வளர்த்தெடுக்கும் வகையில் சொற்குவை தூதுவர் மாணவர் தூதுவர் திட்டம். கல்லூரி மாணவர்கள் யார்கிட்டனா கல்லூரி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கலை சொற்கால திட்டத்தை கலை சொற்க கலை சொல்லாக்க ஆற்றலை வந்து ஊக்குவிக்கிறதுக்காண்டி கல்லூரி மாணவர்களிடம். அவ்வளோதான். இதெல்லாம் இங்கே வந்துருங்க. குலமெனப்படுவதும் தமிழே, கோவெனப்படுவதும் தமிழே, நலமெனப்படுவதும் தமிழே, நாடெனப்படுவதும் தமிழே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மொழிநேரு தே மொழி ஞாயிறு தேவநேயப்பாவாணர். குலமெனப்படுவதும் தமிழே, கோவென பாடுவதும் தமிழே, நலமென பாடுவதும் தமிழே, மொழி ஞாயிறு என சொன்னவர் யாருன்னா தேவநேய பாவாணர். ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பண்ணிடுறோம் டக்குன்னு. ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு, ஏன்னா விருது ரொம்ப முக்கியம், அதுக்காண்டி தான். வா நல்லா படிங்க. எக்ஸாம் வர எக்ஸாம் போட போகிறாங்க. இப்போ எக்ஸாம் போட்டவங்களுக்கு வந்து பரவாயில்ல. Group four, group one, group two எல்லாமே வருது. குரூப் ஃபோர் குரூப் ஒன்லாம் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் சொல்கிறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வம் வரல, ஆனால் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த அடுத்த கவுன்சிலிங்கில் உங்களோட ஃபோட்டோ எல்லாத்தையும் டிஎன்பிஎஸ்சியில் அந்த ஃபோட்டோ எடுத்து இந்த சவர் முன்னாடி ஃபோட்டோ எடுத்து போஸ்டிங் எடுத்து எல்லோரும் ஸ்டேட்டஸை வைங்க, அதுக்கு படிங்க. சரி, அகராதிகள் நாள் எப்போனா நவம்பர் எட்டு. ஏன் நவம்பர் எட்டை கொண்டாடுறோம் அப்படின்னா வீரமாமுனிவர் பிறந்த நாள். அவங்க யார் அப்படின்னா சதுர அகராதி வெளியிட்டவங்க. அவங்க வந்து தமிழ் அகராதியின் தந்தைன்னு அழைக்கப்படுறாங்க. தந்தைன்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா வீரமாமுனிவர்.
அடுத்து தேவநேய பாவாணர் விருது அப்படின்னா தமிழ் வேர்ச்சொல்லாய்வில் தனித்தடம் பிடித்தவர் யாருன்னா தமிழ் தேவநேய பாவாணர். சிறந்து விளங்கி வரும் தகுதி வாய்ந்த உள்நாட்டு அகராதியில் அறிஞர் ஆசிரியர் ஒருவருக்கு வந்து இந்த விருது கொடுக்கணும். வீரமாமுனிவர் விருது, வீரமாமுனிவர் விருது, வீரமாமுனிவர் விருது. இதில் ஒரே ஒரு கண்டிஷன் தான் ரொம்ப முக்கியம். அந்த தமிழ் அகராதி வெளியிடுறவங்க யாருன்னா அவங்க தமிழை வந்து தாய்மொழியாக கொண்டு இருக்கக்கூடாது. தமிழை தாய்மொழியாக கொண்டு இருக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தமிழை தாய்மொழியாக கொண்டு இருந்தாங்க வெளிநாட்டவர், அவர் எங்கே வேணாலும் வாழலாம், தமிழ்நாட்டில் வாழலாம், இந்தியாவில் வாழலாம், இல்லை வேறு மாநிலத்தில் வாழலாம். ஆனால் தமிழ்நாடு தமிழை வந்து தாய்மொழியாக கொண்டு இருக்கக்கூடாது. இது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு, கூட்டில் ஒத்தாங்கன்னா கேட்க வாய்ப்பு இருக்குது. தூய தமிழ் பற்றாளர் விருது. தூய தமிழ் பற்றாளர் விருது பார்த்தோம் அப்படின்னா அன்றாட வாழ்க்கையை வந்து பிறமொழி சொற்களை பயன்படுத்தாமல் நல்ல தமிழ் சொற்களை பேசுகிறவங்களுக்கு தான் தூய தமிழ் பற்றாளர் விருது கொடுப்பாங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபது தான். அடுத்து தூய தமிழ் ஊடக விருது. அச்சு ஊடகத்துக்கும் காட்சி ஊடகம், தொலைக்காட்சிக்கும் அச்சு ஊடகத்துக்கும் இந்த விருது கொடுப்பாங்க. ஊடகத்தில் வந்து பிறமொழி சொல் கலப்பு என்று பயன்படுத்துகிற ஊடகங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்து வந்து நற்றமிழ் பாவலர் விருது. பிறமொழி கலப்பு இல்லாமல் ஒரு புது கவிதை இருக்கும், ஒரு மரபு கவிதை இருக்கும், புது புது தமிழ் கலை சொற்களை வச்சு கவிதை எழுதுறவங்களுக்கு வந்து இந்த நற்றமிழ் பாவலர் விருது கொடுப்பாங்க. அடுத்து வந்து சொல் வயல் திங்கள் மின்னிதழ், இது ஜூ ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதத்துலேருந்து வெளியிடுறாங்க. இது வந்து இந்த எல்லா அகராதி, சொல்லாய்வுகள், சொல்லாய் சொல்லாக்கங்கள், சொல்லாய்வுகள், மொழியியல் போன்ற செய்திகளை உள்ளடக்கிய மின்னிதழ் புலனம் வழியாக பயன்படுத்துகிறது. நாலு தினம் தேவையில்ல விட்டுருங்க. சொற்குவை மாணவர் துறை விருது. எங்கள் கல் கல்லூரியில் வந்து அந்த அகராதிகள் கல்லூரியில் வந்து கலை சொல்லாக்க ஆற்றலை வந்து மாணவரை கொண்டு சேர்க்கறதுக்காண்டி இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து குலமெனப்படுவதும் தமிழே, கோவனப்படுவதும் தமிழே, நலமெனப்படுவதும் தமிழே, நாடெனப்படுவதும் தமிழே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மொழிநேயர் தேவநேய பாவாணர். மொத்தம் எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்கன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சத்து ஏழாயிரத்தி முப்பத் எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா ஒதுக்கியிருக்காங்க. பட்ஜெட்டு மொத்த பட்ஜெட் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னா அவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க. சரிங்க, இந்த ஒரு கொஞ்சம் இதுதான் இருக்கும், இன்ஸ்டியூஷன் தான் இருக்கும். இது தகவல் அங்கிட்டு வந்துருங்க. இந்த நிறுவனர் நாள் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டாடுறாங்க. நிறுவனர் நாள் உலக தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த உலக தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த உலக தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை நினைவு கூறும் வகையில் அவருடைய பிறந்தநாள் ஜனவரி பதினேழு வந்து ஆண்டுதோறும் நிறுவன நாளாக கொண்டாடப்பட கொண்டாட கொண்டாடப்படுகிட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னா இது இதோட நிறுவன நாள் வந்து எப்போனா ஜனவரி பதினேழு. உலக தமிழ் யாருன்னா முன்னாள் முதலமைச்சர், அவர் பிறந்தநாள் ஜனவரி பதினேழு. ஓகேவா? அவ்வளோ. கொஞ்சம் இதெல்லாம் ரொம்ப இருக்காது.
இது நம்ம தமிழ் சங்கத்தை வந்து பற்றி சொல்கிறனால அதனால் அது இங்கே முன்னாடி வந்துடும். இந்த உலக தமிழ்ச்சங்கம் மதுரை, நம்ம மதுரையில் இருக்க தமிழ்ச்சங்கம். தமிழ்மொழி இலக்கியத்தின் நினை நிலைக்களன், இசையில் இனிய ஊற்று, நாடகத்தின் நலங்கொழிக்கும் நன்மொழி என்று தமிழ்நாடு அரசின் முன்னாள் அமைச்சர் பேரரசர் க. அன்பழகனால் புகழப்பட்ட பெருமைக்குரியது தமிழ்மொழி. உயிர் நாவில் உருவாகிய உலக மொழி நம் செம்மொழியான தமிழ்மொழி. அம்மொழி செம்மாந்து செம்மொழியான தமிழ் அம்மொழி செம்மாந்து உலக அரங்கில் நடைபோட எண்ணற்ற பணிகளை ஆற்றி வரும் உலகத் தமிழர்களையும் தமிழ் அமைப்புகளையும் ஒன்றிணைக்கும் முகமாகத்தான் முகமாக திகழும் உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பெற்றது. ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக விழிப்புடன் தொடர்ந்து உயிர்ப்புடன் இயங்கி வரும் ஒரு நகரம் மதுரை மாநகரம். அதெல்லாம் தேவையில்லை, அங்கிட்டு வந்துருங்க. எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க மட்டும் பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு மெயின்ஸ்க்கு நமக்கு தேவைப்படாது. இன்ஸ்டியூஷனில் வந்துச்சுன்னா, தமிழ் இன்ஸ்டியூஷனில் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக கேட்பாங்க, அதுக்காண்டி பார்த்துக்குறோம். எந்தெந்த வருஷம் மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா தமிழ் வளர்ச்சித்துறையை பொறுத்தளவுக்கு அது போதும். இது தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். இங்கே தான் என்ன பண்ணணும்னா அந்த கட்டடம் வந்து தமிழ்நாடுன்ற வடிவத்தில் இருக்கும். இதை செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு தமிழ் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அண்ணா அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினஞ்சு அன்னைக்கு திறந்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று. தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம்னா தஞ்சாவூர், நெற்களஞ்சியமான தஞ்சாவூரில். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாற்றுத்துறைக்கான தமிழ்நாடுன்ற ஐந்து எழுத்துக்களில் வந்து ஐந்து புலங்கள் அமைந்திருக்கின்றன. அந்த அஞ்சு கட்டடம் இருக்கும், மொத்தம் இருபத்தி ரெண்டு துறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இதுதான் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றுவதற்கு தியாகி சங்கரலிங்கனார் போன்ற தியாகிகள் உயிர் நீத்த போராட்டங்கள் மறந்துவிடக்கூடாது. பேரறிஞர் அண்ணாவின் மிகப்பெரிய ஆசை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவது. அவர் ஆசைப்பட்டது போல தமிழ்நாடு பெயர் உதயமானது. அவர் கனவை சுமந்து கொண்டு தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாடு என்ற எழுத்துக்களின் வடிவங்கள் கொடுக்கப்பட்டன. அதாவது தமிழ்நாடு என்ற ஐந்து எழுத்துக்களில், அதாவது கட்டடம் எப்படி இருக்குன்னா அஞ்சு கட்டடம் இருக்கும், அஞ்சு கட்டடம் இருக்கும். அந்த அஞ்சுமே எப்படி இருக்குன்னா அந்த இப்படி இருக்கும். தா நீங்கள் நெட்டில் போட்டீங்கன்னா தெரியும். வரிசையாக அப்படியே மேலேருந்து வியூவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படியே வரிசையாக அப்படி, அதாவது நீங்கள் எடுத்து வேணால் பாருங்கள், நெட்டில் போய் தமிழ் பல்கலைக்கழகம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் செகண்ட் அப்படியே வரிசையாக அந்த கட்டடம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இருக்கும்.
அது அவ்வளோதான். அடுத்து வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்று இருக்குது. இது எப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னா சென்னையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நடந்துச்சு, மாநாடு நடந்துச்சு. ரெண்டாம் மாநாடு நடந்திருக்கும் தெரியுமில. கோயிலுக்கு சென்ற பாட்டி யாரேனும் வழிமறித்தால் கோயிலில் மொட்டை எடுத்து தண்டிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தமிழ் மாநாடு இருக்கும். அந்த உலகத்தமிழ் மாநாடு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் பேனா எடுத்துகிட்டு வருஷம் எங்கே நடந்துச்சு, ஃபஸ்ட்டு வந்து வருஷம் எந்த மாநாடு எந்த நாட்டில் நடந்துச்சு, இது ஃபஸ்ட்டு எழுதணும். வருஷம் எந்த மாநாடு எந்த நாட்டில் நடந்துச்சு, இது ஃபஸ்ட்டு எழுதணும். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா வருஷம் தமிழ்நாட்டில் நடந்தது வருஷம் எந்த மாநாடு எங்கே நடந்துச்சு, என் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நடந்துச்சு, அப்போ முதலமைச்சர் யாராக இருந்தா அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். கரண்டாக இப்போ எந்த மாநாடு நடந்திருக்கு, ஃபஸ்ட்டு எங்கே நடந்துச்சு, தமிழ்நாட்டில் எங்கெங்கே நடந்துச்சு, இது எல்லாத்தையும் ஒரு நோட்டில் தனித்தனியாக பிரித்து வச்சிடணும். இதை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க. உலக தமிழ்நாடாக நடந்திருக்கு, அப்போ ஆறு அண்ணா இருந்திருக்காரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து கலைஞரோட உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் பதிவு பெற்றது. இது மட்டும் பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் சங்கங்கள் பதிவு சட்டத்தின்படி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவ்வளோதான். இது மட்டும் பார்த்துக்கிறோம். தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர்களால் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐந்து தமிழரின் அனைத்து படைப்புகளும் நாட்டுரிமை செய்து நூலுரிமை துறைக்கான காசோலை மற்றும் அரசாணை வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாடு விழா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சென்னை மாநில கல்லூரியில் திருவள்ளுவர் அரங்கத்தில் தமிழ்நாடு விழா எப்போ தெரியும்ல? இந்த இதுதான் group one question, group two question mains. Kalam இல்ல திட்டத்தில் பத்து தமிழர்கள் வீட்டு வாசி குடியிருப்பு அரசில் வழங்கப்பட்டது. அந்த இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம், கனவு இல்லம் அப்படின்றத நல்லா பார்த்துக்குங்க. கனவு இல்ல திட்டம். ஓகே, இது ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டையும் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். அடுத்து வந்து நம்ம வந்து அந்த மிச்ச டிபார்ட்மெண்ட்டோட ஃபுல்லாக போடுவோம். ஓகேவா? மயிலஞ்சலேருந்து உங்கள் அருண். வணக்கம், நன்றி, வணக்கம்.